ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான செடியை பற்றி பார்ப்போங்க. லாங்கி லாங்கி செடி மனோரஞ்சிதம், கனகசெண்பகம், இதுக்கு அத்தனை பேருங்க. உண்மையிலேயே இதுக்கு இத்தனை பேர் வைக்க வேண்டியது தாங்க. ஏன்னா அவ்வளோ பூ பூக்குங்க. அது பூத்துட்டே இருக்கும். அவ்வளோ வாசனையும் செம்ம வாசனைங்க. உண்மையிலேயே சாமிக்கு கொஞ்சம் நல்ல ஏர்வையான செடி இதுங்க. ஏன்னா நிறைய வாசனை இருக்கிறதுனால வாசனை பூக்கள் சாமிக்கு ரொம்ப ஏர்வை இல்லைங்களா? அது இல்லாமல் இது ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய செடி. அதனால் இந்த செடியை கண்டிப்பாக வாங்கிவாங்க. எவ்வளோ பூ பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி ஒரு அப்படியே லைனாக பூ வைக்குங்க. கொத்து கொத்தாக லைனாக பூ வைக்கும். இது சின்ன செடி தாங்க. சின்ன செடியாக தான் நான் வாங்கி வச்சேன். 2 வருஷத்துக்கிட்ட ஆகுது. நிறைய பூ வைக்குதுங்க. உண்மையிலேயே அருமையான செடியை சொல்லலாம். இதுக்கு நம்ம மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம வந்து ஸ்பெஷல் கேரே கொடுக்க வேணாம். நார்மலாக நீங்கள் மண் கலவையை கொடுத்து இவங்க வச்சிங்கனாவே நம்மளுக்கு பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்குங்க. இது வந்து நம்ம 4 ரேஷியோ செம்மண், எருவு, கொக்கோபீட்டு, இலைத்தழைகள் 4 தாங்க நான் போடுவேன். என் செடி எல்லாத்துக்குமே அதை தான் போடுவேன். அந்த ரேஷியோவில் சாதாரணமாக தண்ணி நான் ஊற்றிருந்தேன். 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த செடிக்கு நான் ஸ்பெஷல் கேரே கொடுக்கல. நல்லாவே பூக்குதுங்க. ஆனால் செம்ம வாசனை வருங்க நிஜமாவே. ஆனால் இந்த மாதிரி மஞ்சளாக ஆகணும். அந்த பக்கம் கிராஸ் பண்ணும் போதே வாசனை அடிக்கும். நம்மளுக்கு வாசனை அதிகம் உள்ள செடிகள் இது வேணும்னா easy maintenance, easy to grow. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு வந்து வேலை செய்யணும்னு தேவையில்ல. சாதாரணமாக கனகாம்பரம் பூக்கிற மாதிரி, டிசம்பர் பூக்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் பூக்களை பறிக்கலாம். அதனால் எல்லா வீட்டு மாடி தோட்டிலையும் இருக்க வேண்டிய செடிங்க இது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அதனால் இந்த செடியை வாங்கி வைங்க, நல்லாவே பூக்கும். நம்ம டெய்லியுமே ஒரு 2லேருந்து 3 பூ நல்லா பறிக்கலாம். அதை கட் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரத்துலேயே திரும்ப வந்து நம்மளுக்கு பூக்கள் நிறைய வைக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்க. அதனால் இதுக்கு நான் வந்து மண் கலவையை கூட மாற்றவே இல்லைங்க. அந்த வச்ச தொட்டிலேயே அப்படியே இருக்குது 2 வருஷமாக. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது திருப்பி கொஞ்சம். ஏன்னா மண் கலவை மாற்றி விட்டோம்னா தான் கொஞ்சம் செடிகளுக்கு இது ஆகாது, என்ன ஆகாது, செடி டக்குன்னு இறந்து போகாது. நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்கள் தொட்டியே உடஞ்சிச்சு. ஆனால் வச்ச தொட்டிலேயே இருக்குது. அதனுடைய தடிம் பாருங்கள், செடியோடது எவ்வளோ பெரிய தடிமாயிடுச்சு. இது மரம் மாதிரி வரும் போலங்க. இது நம்ம தொட்டியில் வச்சு இவ்வளோ பூ பூக்குது. அதனால் இந்த வருஷம் கண்டிப்பாக தொட்டி உடஞ்சிச்சு, மண்ணில் மாற்றி வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குதுங்க. அதனால் மாற்றாமல் வச்சுருக்கேன். இந்த வாட்டி கண்டிப்பாக மாற்றிடணும். ஏன்னா மண் கலவை நல்லா இருந்தால் தான் பூக்கள் நல்லா வரும். நிறைய பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள்.
நான் இது வரைக்கும் 4-5 தடவை அறுத்துட்டு இன்னும் இவ்வளோ பூ இருக்குது. அதனால் இந்த செடியை நீங்கள் வாங்கி மாடியில் வைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.